ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன், இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நவம்பர் மாதம் பதிமூணாம் தேதி புதன்கிழமை Maha பிரதோஷம். அதாவது இந்த ஐப்பசி மாதத்தில் வர பிரதோஷம், அதுவும் வளர்பிறையில் வர பிரதோஷம், புதன்கிழமையில் வர பிரதோஷம் ரொம்ப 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 விசேஷம். நம்ம வாழ்க்கையில் அந்த புதன்கிழமையில் வர பிரதோஷத்தை அன்னைக்கு நம்ம நான் சொல்கிற அந்த ஒரு மூணு பொருளை வாங்கி அந்த உங்கள் வீட்டில் வச்சு பாருங்க. பத்து ரூபா கொடுத்து இந்த பொருளை வாங்கி அந்த உங்கள் வீட்டில் வச்சு பாருங்க. பத்து ரூபான்றது பத்து லட்சமாக மாறும், கோடியாக மாறும், அஞ்சு கோடியாக மாறும், பத்து கோடியாக மாறும், இருபது கோடியாக மாறும், முப்பது கோடியாக மாறும், பெரிய கோடீஸ்வரனா மாறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் சரி, பதினாறு செல்வங்களும் சரி நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். எண்ணி வைக்க இடம் இல்லாத அளவுக்கு பணம் பல வழியில் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த ஐப்பசி மாதத்தில் தான் அடைமழை பெய்யும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஐப்பசி மாதத்தில், அதுவும் வளர்பிறையில் புதன்கிழமையில் வர்ற பிரதோஷத்தை அன்னைக்கு நம்ம போயிட்டு சிவன் கோயிலை நம்ம வழிபட்டு வந்தோம்னா சகல ஐஸ்வர்யமும் உங்களுக்கு என்ன வேணுமோ அது வந்து நான் வரேன் நீ வரேன்னு போட்டி போட்டுன்னு உங்களுக்கு வரும். உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கள் நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், உங்கள் வாழ்க்கையே ஓகோன்னு மாறும். சரிங்களா? அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது சனி பிரதோஷத்தை நம்ம வழிபட்டோம்னு வச்சுக்கலாம், சனி பகவானா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லாம் நம்மளை விட்டு விலகிடும். சரிங்களா? அதே மாதிரி புதன்கிழமையில வர பிரதோஷத்தை நம்ம வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில் என்னென்ன வேணுமோ அனைத்தும் நம்மளை தேடி வரும். அதுவும் வளர்பிறையில் ஐப்பசி மாதத்தில் வர பிரதோஷம் ரொம்ப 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 விசேஷம். அதே மாதிரி இந்த பிரதோஷத்தை அன்னைக்கு நம்ம சிவபெருமானை வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண பாவங்கள் தோஷங்கள் எல்லாம் நம்மளை விட்டு விலகிடும். அதே மாதிரி நம்ம பண்ணின புண்ணியங்கள்லாம் கோடி மடங்கு அதிகரிக்கும். நம்ம பண்ண புண்ணியமும் பண்ணியிருப்போம் இல்லையா, நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சில ஏதோ தவறு பண்ணியிருக்கலாம். அந்த தவறுகள் பாவங்களை அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கிடும். கண் திஷ்டி, பில்லி சூனியம் அனைத்தும் நீங்கிடும். அதேமாதிரி நம்ம வாழ்க்கையில என்னென்ன வேணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதை வந்து பன்மடங்கு நம்ம பண்ணின புண்ணியம் வந்து பன்மடங்கு, அது கோடி மடங்கு அதிகமாகி நம்ம வாழ்க்கையில அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். அதேமாதிரி இந்த பிரதோஷத்தை அன்னைக்கு தான் சிவபெருமான் ஆழகால விஷத்தை உண்டு இந்த உலக உயிர் இந்த உலகத்தை வந்து அவர் காப்பாற்றினாரு. அப்படிப்பட்ட நாள் தான் இந்த பிரதோஷம். நம்ம செய்கிற ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல செஞ்ச பாவங்களை நம்மளை விட்டு விலகிட்டோம். நம்ம வாழ்க்கையில என்னென்ன வேணுமோ, என்னென்னலாம் நமக்கு தேவையோ அனைத்தும் பன்மடங்கு நம்மளை தேடி வரும். அப்படிப்பட்ட இந்த மூணு பொருளை நீங்கள் வந்து பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாலே நீங்கள் வாங்கி வந்து வச்சுட்டு போனாலும் போகலாம். அப்படி இல்லைன்னா இதை வாங்கின்னு நீங்கள் கோயிலுக்கும் போயிட்டு நீங்கள் கோயிலேருந்து எடுத்துன்னு வந்து உங்கள் வீட்டில் வைக்கலாம். அதேமாரி எப்பயுமே பிரதோஷத்துக்கு வந்து நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா நேராக வீட்டுக்கு தான் வரணும், சரிங்களா? கோயிலுக்கு போனோமா நேராக வீட்டுக்கு தான் வ வரும்போது ஷாப்பிங் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு கொடுத்துக்கிற ஐஸ்வர்யம் வந்து நம்ம நேராக வீட்டுக்கு வரும்போது நம்ம அந்த வீட்டுக்கு வந்துடும் அந்த ஐஸ்வர்யம், சரிங்களா? நம்ம நேராக கடைக்கு போகிறது இல்லை வேறு எங்கேயாவது போகிறது அப்படின்னு தான் நம்ம கடைக்கு போனோம்னா அந்த கடை அந்த கடையில் நம்ம நமக்கு வந்த ஐஸ்வர்யம்லாம் அந்த கடைக்கு போயிடும். அதனால தான் எப்பயுமே சொல்லுவாங்க நேராக வீட்டுக்கு போகணுவாங்க. அதாவது எங்கள் குலதெய்வத்தை உள்ள கோயிலே வந்து அந்த அந்த பூஜை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவர் அந்த சாமி அந்த பூசாரிலாம் என்ன சொல்லுவாங்கன்னா நேராக வீட்டுக்கு போங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த கோயிலுக்கான பிரசாதத்தை கொடுத்துட்டு நேராக வீட்டுக்கு போங்க, வேற எங்கேயும் போய். ஏன்னா இறைவன் கொடுக்குற ஐஸ்வர்யத்தை வந்து நம்ம நேராக வீட்டில் தான் கொண்டு வந்து வைக்கணும். அதேமாதிரி கோயிலில் கொடுக்குற விபூதி குங்குமத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து அங்கேயே, அதாவது நம்ம வந்து இட்டுக்கிட்டு அப்படியே இப்போ அந்த கோயில் அந்த மூலையிலே கொட்டிடுவாங்க. அந்த மாதிரிலாம் கொட்டக்கூடாது. அது நம்ம எப்பயுமே கோயிலுக்கு போகும்போது ஒரு தனியாக ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு போவோம். நம்ம கோயிலுக்கு போகும்போது அர்ச்சனை பண்ணுறதுக்கு தேங்காய் வாழைப்பழம் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா, வெத்தலை பாக்கு வத்தி கற்பூரம்லாம் எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா, அதேமாதிரி ஒரு பேப்பரும் எடுத்துகிட்டு போகணும். குங்குமத்துக்கு ஒரு பேப்பரு, விபூதிக்கு ஒரு பேப்பர். அதை வந்து மடித்து எடுத்துன்னு வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை ரூமில் வச்சுருங்க. நீங்கள் எங்கேயாவது போகும்போது அதை வந்து இட்டுக்கிட்டு போங்க. நீங்கள் போகிற காரியம் வெற்றியாகும், சரிங்களா? எத்தனையோ பேர் இதெல்லாம் வந்து பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு தெரியும். டெய்லி அவங்க வந்து அதாவது எத்தனையோ பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் பிரதோஷத்தை வந்து அவங்க மிஸ் பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்கு எப்பேற்பட்ட வேலையாக இருக்கட்டும் நேராக அங்கே போயிடுவாங்க. பிரதோஷத்துக்கு போயிட்டு அந்த விபூதி குங்குமத்தை எடுத்துன்னு வந்து அவங்க பூஜை ரூமில் வச்சுருப்பாங்க. டெய்லி அவங்க வந்து அவங்க வேலைக்கு போகும்போதோ இல்லை வியாபாரத்துக்கு போகும்போதோ அதை வந்து இட்டுக்கிட்டு போவாங்க. அதனால தான் அவங்க செய்கிற ஒரு தொழிலாக இருக்கட்டும் பல தொழிலாக இருக்கட்டும் செய்கின்ற அத்தனை தொழில்களும் அவங்களுக்கு வந்து வெற்றி மேல் வெற்றியை அவங்க வந்து குவிச்சு அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுக்குது. அந்த மாதிரி இந்த பிரதோஷத்தை அன்னைக்கு நீங்கள் போயிட்டு அங்கே கொடுக்குற விபூதி குங்குமத்தை எடுத்துன்னு வந்து உங்கள் வீட்டில் தான் வைக்கணும். அந்த சிவன் கோயிலாக இருக்கட்டும் எந்த கோயிலாக இருக்கட்டும் அங்கே கொடுக்குற பொருளை எடுத்துன்னு வந்து வீட்டில் தான் வைக்கணும். அங்கே நம்ம நெத்தியில் இட்டுட்டு கொட்டிட்டு வந்துடக்கூடாது, சரிங்களா? இதெல்லாம் ஏன்னா நமக்கு கொடு வர்ற ஐஸ்வர்யம் அது, அதை நம்ம அங்கேயே விட்டுட்டு வர்ற மாதிரி அர்த்தம், சரிங்களா? அந்த மாதிரியும் பண்ணக்கூடாது. அதேமாதிரி வர்ற வழியில் எங்கேயும் ஷாப்பிங் பண்ணுறது வேற எங்கேயும் போகக்கூடாது. நீங்கள் இப்போ பெட்ரோல் டீசல் போடுறது கூட போகும்போதே போட்டுக்கணும் போயிடணும், வரும்போது நேராக வீட்டுக்கு தான் வரணும். இதெல்லாம் பண்ணி பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் இப்போ நடக்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் மிகப்பெரிய பலன் வரும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், ஏன்னா இந்த அளவுக்குலாம் நமக்கு வந்து சாதகமாக இது வரைக்கும் நடந்ததே இல்லையே, இப்போ ரொம்ப ஆச்சரியமா இருக்கா நமக்கு அப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி உங்களை நினச்சி நீங்களே வந்து சந்தோஷப்படுவீங்க. உங்களை வந்து வேற லெவலில் நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்க. அந்த மாதிரி அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்கள் வீட்டில் நிரம்பி வழியும். அதே மாதிரி புதன்கிழமையில வர பிரதோஷம், பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த புதன்கிழமையில வர பிரதோஷத்தை அன்னைக்கு நீங்கள் வந்து தவறாமல் நான் சொல்கிற இந்த மூணு பொருட்களை வாங்கின்னு வந்து உங்கள் வீட்டில் வச்சு பாருங்க. உங்கள் வீட்டுக்கு அதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் செய்கிற சின்ன முயற்சிலாம் பெரிய லெவல். நீங்கள் எதை நோக்கி வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்களோ நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ நான் வரேன் நீ வரேன்னு உங்களை தேடி வரும். ஒரு ஒரு உதாரணத்துக்கு வேலையே நீங்கள் தேடுறீங்கன்னு வச்சிங்களா, உங்களுக்கு வந்து பல கம்பெனிகள் போட்டி போட்டுன்னு சொல்லுவாங்க. எங்கள் கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணிங்க, எங்கள் கம்பெனியில் வந்து உங்களுக்கே தலை சுத்தம், என்னடா எந்த கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து குழம்பி போவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன வேணும்னு கேட்குறீங்களோ அது உங்களை நோக்கி வந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட நாளைக்கு புதன்கிழமையில் வர பிரதோஷத்துக்கு அன்றைக்கி வளர்பிறையில் வர பிரதோஷம், ஐப்பசி மாதத்தில் வர பிரதோஷம், சரிங்களா? பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான நாள் புதன்கிழமை மாதிரி ஒரு உலகத்திலே ஒரு நல்ல நாள் எப்பயுமே கிடையாது. அதனால தான் தங்கத்தை விடவும் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு முக்கியமான நாள்னு சொல்றாங்க. விசேஷமான நாள், சுபமுகூர்த்த நாள், சரிங்களா? சுபமுகூர்த்த நாளுக்கு நம்ம எந்த அளவுக்கு ஒரு நல்ல நாள்னு சொல்றோமோ அப்படிப்பட்ட நாள் தான் புதன்கிழமை. அப்படிப்பட்ட புதன்கிழமையில நம்ம எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அது பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்படிப்பட்ட நாளில் வெற்றியை தரக்கூடிய நாள்ல, மிகப்பெரிய வெற்றி, விஸ்வரூப வெற்றியை தரக்கூடிய நாளில் வர அந்த பிரதோஷம், வளர்பிறையில் வர பிரதோஷம், ஐப்பசி மாதத்தில் வர பிரதோஷம். இந்த பிரதோஷத்தை நீங்கள் நான் சொல்கிற மூணு பொருளை மட்டும் வாங்கியாந்து உங்கள் வீட்டில் பத்து ரூபா தான் அந்த பொருளை வந்து பத்து ரூபா கொடுத்து வாங்கியாந்து வைங்க. பத்து ரூபான்றது பத்து லட்சமாக மாறும், கோடியாக மாறும், அஞ்சு கோடி, பத்து கோடி, இருபது கோடி, முப்பது கோடின்னு பெரிய கோடி சொன்ன மாறுவீங்க. அதேமாதிரி இந்த பிரதோஷன்றது வந்து திரியோதசி திதியை தான் நம்ம பிரதோஷம்னு சொல்லுவோம். அதாவது அந்த திரியோதசி திதி வந்து நாளைக்கு காலையில புதன்கிழமை காலையில பத்து மணி இருபத்தொரு நிமிஷத்துக்கு ஆரம்பிக்குது. அதேமாதிரி வியாழக்கிழமை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல அது முடியுது, சரிங்களா? இந்த காலகட்டத்தை தான் நம்ம பிர பிரதோஷ காலம்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் தான் சிவபெருமான் ஆலகால விஷத்தை வந்து உண்றது. ஆலகால விஷத்தை வந்து அவர் உண்டு இந்த உலகத்தை காப்பாற்றணும். அப்படிப்பட்ட நம்ம வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சோ தெரியாமல பண்ண தவறுகள் பாவங்களை நம்மளை விட்டு நீங்கிடும். நம்ம வந்து பண்ண புண்ணியங்கள் கோடி மடங்கு அதிகரிச்சு நம்ம வாழ்க்கையில அது வந்து சகல செல்வத்தையும் கொடுக்கும், சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும், பதினாறு செல்வங்களும் நிரம்பி வழியும். நம்பிக்கையோட பண்ணுங்க. அதே மாதிரி அந்த பிரதோஷத்துக்கு வாங்கக்கூடிய முதல் பொருள் என்னன்னா சாம்பிராணி, பால் சாம்பிராணி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து வாங்கிட்டு வந்து வைங்க. கம்ப்யூட்டர் சாம்பிராணி வாங்கக்கூடாது, பால் சாம்பிராணி தான் வாங்கிட்டு வந்து வைக்கணும், சரிங்களா? பால் சாம்பிராணி வாங்கிட்டு வந்து வைக்கணும். அதே மாதிரி எப்பயுமே நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கு முன்னால் வந்து இப்போ சாமி கும்பிட போறீங்கன்னு வச்சுங்களா, எல்லாம் சாமிக்கு வந்து பூக்கள்லாம் இது பண்ணிட்டு எண்ணெய் ஊற்றி விளக்குலாம் ஏற்றிட்டு சாம்பிராணி முதல்ல போடுங்க. உங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு சாம்பிராணி தான் போடணும். சாம்பிராணி எந்த வீட்டில், சில வீட்டிலலாம் பார்த்துருக்கேன் டெய்லி சாம்பிராணி போடுவாங்க. ஏன் தெரியுமா? அந்த வீட்டில் இருக்கிற கண் திஷ்டி, அந்த தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள், நம்ம நம்ம உடம்புலேயே நெகட்டிவ் எண்ணம் இருக்கும். ஐயோ நம்மளால அது முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுவே நெகட்டிவ் எண்ணம் தான். முடியும்னு சொல்கிற நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அது என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு வந்துடும். அது உங்கள் மனசில் வந்து முடியும்னு நினைக்கிறது நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அது உங்களுக்கு வரக்கூடியது தான் உங்கள் மனசில் தோணும். உங்களால் அது முடியும், கண்டிப்பாக முடியும். இன்னைக்கு இல்லாட்டி அது நாளைக்கு உங்களுக்கு கிடைச்சிரும், என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த எதிர்மறை எண்ணங்கள்லாம் பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையுமே அது வந்து வெளியில் ஏற்றுரும். உங்கள் வீட்டில் கண் திஷ்டி, கண் திஷ்டி மாதிரி உலகத்தில் ஒரு தீய சக்தி கிடையாது. எப்படியாப்பட்ட சந்தோஷமான புருஷன் பொண்டாட்டியுமே வந்து கண் திருஷ்டி சண்டையை உண்டு பண்ணிடும். அப்படிப்பட்ட இந்த சொந்தக்காரங்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய கண் திருஷ்டிலாம் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே உங்களை விட்டு விலகிடும். அதேமாதிரி உங்கள் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்கள் நிரம்பி வழியும். அப்படி சாம்பிராணி வந்து எப்போ நீங்கள் சாமி கும்பிட்டாலும் வீடு முழுக்க சாம்பிராணியை போட்டு விடுங்க. சில பேர் வந்து அவங்க அதாவது சொந்த ஊருக்கு போவாங்க, குழந்தைங்களோட போய் வருவாங்க. அந்த ஊருக்காரங்களாம் என்ன தெரியுமா நினைப்பாங்க, என்னடா உங்க குழந்தைங்க இவ்வளோ க்யூட்டாக இருக்கு, இவ்வளோ அழகாக இருக்குது, இவ்வளோ நல்லா நல்லா பெரிய நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ரொம்ப நாகரிகமாக இருக்கு அப்படின்னு நினச்சிடுவாங்க. வந்து பார்த்தா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரே சண்டையாக இருக்கும் அவங்க வீட்டில். அதுக்கு அடுத்து தான் வந்து சில பேர் அவங்க போகும்போது தனியாகவே புருஷன் பொண்டாட்டி மட்டும் போயிட்டு வருவாங்க. ஏன்னா குழந்தைங்க மேலே கண்ணு பட்டுருன்ட்டு. அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிற வீட்டிலலாம் சாம்பிராணி போட்டு விடுங்க. சாம்பிராணி போட்டு விட்டாலும் அந்த கந்திஷ்லாம் எதிர்மறை எண்ணங்கள், தீய சக்திகள் எல்லாமே உங்கள் வீட்டை விட்டு போயிடும். சரிங்களா? அப்படிப்பட்ட சாம்பிராணி வாங்கியாந்து வைங்க. அதுக்கு அடுத்தது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் மாதிரி பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருள் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி பணத்தையும் சகல ஐஸ்வர்யத்தையும் ஈர்க்கக்கூடிய பொருள் பச்சை கற்பூரம். கோயிலில் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா தீர்த்தம், அதில் பச்சை கற்பூரமும் இருக்கும். அதை வந்து நம்ம குடிப்போம், தலையிலையும் தெளிச்சுப்போம். ஏன் தெரியுமா? நம்ம அந்த பச்சை கற்பூரம் வந்து எதிர்மறை ஆற்றல்லாம் விரட்டக்கூடியது, நேர்மறை ஆற்றலை வந்து தரக்கூடியது அந்த பச்சை கற்பூரம். நம்ம நேர்மறை எண்ணம் இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு செயலையும் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அப்படிப்பட்ட பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் வாங்கிக்கணும் வந்து பத்து ரூபா தான் இருக்கும் பச்சை கற்பூரம். அதை வாங்கி அந்த வச்சு மட்டும் பாருங்களேன் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு. அதாவது நம்ம கடுமையாக உழைக்கிறோம் இல்லையா, அதை விட இப்படிப்பட்ட விசேஷமான நாளில் நம்ம எளிதாக நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு வழிபாடு பண்ணால் போதும், அது வந்து பெஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும், ஈஸியாக பணத்தை சம்பாதிக்கலாம். கஷ்டப்பட்டு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சம்பாதிக்கிறத விட ஈஸியாக ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறது எப்படி இருக்குது, ஈஸியாக பல லட்சம் ஒரு நாளைக்கு சம்பாதிச்சோம்னா அது எப்படி இருக்குது. அந்த மாதிரி ஒரு வழிமுறையை வந்து நமக்கு இந்த இறைவன் வந்து நமக்கு கொடுப்பாரு. அதுக்கு அடுத்தது மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு வந்து வைங்க. நாளைக்கு புதன்கிழமை, மங்களகரமான நாள், அதிர்ஷ்டமான நாள். பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. பதினாறு செல்வங்களும் தேடி வரும். அதாவது மஞ்சள் குங்குமம் வந்து திருமணமான சுபம் சுமங்கலி பெண்கள் மட்டும்தான் இட்டுக்கிற பொருள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது மஞ்சள் குங்குமம் வந்து யார் இட்டுக்கிறாங்களோ அவங்களுக்கு மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், அவங்க கணவர்கள் நீண்ட ஆயுளோட வாழ்வாங்க, இவங்களும் ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோட வாழ்வாங்க. அதே மாதிரி பதினாறு செல்வங்களும் தேடி வரும், பணம் வரும், தங்கம் சேரும். சரிங்களா? சொந்த வீடு வாங்குவாங்க, சொத்து வாங்குவாங்க, கடன் எல்லாம் அடையும். அதே மாதிரி சந்தோஷம் அவங்க வீட்டில் வந்து அப்படியே பொங்கி வழியும். அப்படியே சந்தோஷத்தால் அவங்க வீடே சும்மா கலகல கலகலன்னு இருக்கும். நல்ல சொந்தக்காரங்க இருப்பாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க கிடைப்பாங்க. நல்ல சொந்தக்காரங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வாழ்க்கையில நல்லதை சொல்லக்கூடிய, நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய, நல்லதை நினைக்கக்கூடியவங்க இருப்பாங்க. சகல இப்போ வந்து உங்களுக்கு ஒரு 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 வீடு சொந்த வீடு இருக்குன்னா ரெண்டு மூணு வீடு வாங்குவீங்க. அனைத்து செல்வங்களும் அதிகரிக்கும். கடன் இருந்தாலும் கடன்லாம் அடைஞ்சிரும், கடன் அடைஞ்சு செல்வம் சேர ஆரம்பிக்கும். இதெல்லாம் பண்ணும். ஆனால் சேமிக்கணும், அது உங்க கையில இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி சுபமங்கல செலவுகள் அதிகமாக நடக்கும். வீடு வாங்குவீங்க, வீடு கிரக பிரவேசம் பண்ணுவீங்க, கல்யாணம் உங்க வீட்டில் கல்யாண வயசுல உள்ளவங்க கல்யாணம் பண்ணுவீங்க. இந்த மாதிரி. அதே மாதிரி குழந்தைங்க நல்லா படிக்கும், நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்க முதலாளியாக மாறுவீங்க, வேலையில இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு போவீங்க. இந்த மாதிரி சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடியதான் அந்த மஞ்சள் குங்குமம். அதை வந்து மஞ்சள் ஒரு அஞ்சு ரூபா, குங்குமம் ஒரு அஞ்சு ரூபா, இந்த பூஜை பொருள் விற்கிற கடையில் போய் கேட்டால் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்தது பசு மாட்டுக்கு மாட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட வாழைப்பழம் வந்து வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட அரு அற்புதமான நாள், பொன்னான நாள், கோடி செல்வத்தை தரக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் மிக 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 ரொம்ப முக்கியமான நாள். நீங்கள் செய்கிற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும், சின்ன ஒரு முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும்.
ஆயிரம்ன்றது லட்சமா மாறும், லட்சம்ன்றது பல லட்சமா மாறும், பல லட்சம்ன்றது கோடியா மாறும், கோடின்றது பல கோடியா மாறும். நீங்க கோடி சொன்னா மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.